வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்மளோட ரொம்ப சாதாரண சின்ன சின்ன ஜெபங்கள் பத்தி, குறிப்பா இயேசுவின் கண்களில் நம்முடைய சிறிய பிரார்த்தனைகளுக்கும் மதிப்புண்டுங்கிற கருத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்களே யோசிச்சிருப்பீங்க இல்லையா, இவ்ளோ சின்ன விஷயத்துக்கு நான் ஜெபிக்கிறது அவருக்கு முக்கியமா இருக்குமான்னு.
ஆமா, இது நிறைய பேருக்கு வர ஒரு இயல்பான சந்தேகம்தான். பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது நம்மளோட சின்ன மன அழுத்தம், இதுக்கெல்லாம் ஜெபிச்சா அது கேக்குமான்னு தோணும். ஆனா இங்க நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் சொல்றது என்னன்னா, இயேசுவோட பார்வையில இந்த சின்ன மன்றாத்துகளுக்கு கூட ஒரு பெரிய மதிப்பு இருக்கு.
அப்படியா?
ஆமா, சொல்லப்போனா நாம சொல்லாம விடுற பெருமூச்சுக்கு கூட அர்த்தம் இருக்குன்னு அது சொல்லுது. இது வெறும் ஆறுதல் இல்ல, ஜெபத்தையே வேற மாதிரி பார்க்க வைக்குது.
அந்த குறிப்புகள்ல ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது ஒரு நாள் மொத்தமா வீணா போச்சுன்னு தோணும் போதோ, இல்ல ஏதோ ஒரு சின்ன ஏமாற்றம், அப்ப மனசுக்குள்ள இல்ல சும்மா வாய்க்குள்ளேயே இயேசுவே நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்றது. அதுக்கு இந்த உலகம் பெருசா ஒன்றும் மதிப்பு கொடுக்காதுதான்.
ஆமா.
ஆனா இயேசு அதை ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாருன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. இதை எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
சரிதான். இங்கதான் அந்த ஆதாரம் ஒரு அழகான ஒப்பீடு கொடுக்குது. இதோட மதிப்பு உலகத்தோட கணக்குல இல்ல. அது எப்படின்னா, ஒரு அப்பா தன்னோட குழந்தையோட சின்ன அசைவு கூட, சொல்லாத தேவைய கூட புரிஞ்சுக்கிற மாதிரி.
ஓ,
ஆமா, ஒரு குழந்தை பசிக்குதுன்னு சும்மா அம்மானு முணுமுணுத்தாலே அந்த தாய்க்கு அதோட முழு அர்த்தமும் புரியும் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரிதான் நம்மளோட ரொம்ப சின்ன, சில சமயம் சத்தமே இல்லாத ஜெபம் கூட இயேசுவுக்கு ஒரு முழுமையான உரையாடலா தெரியுது. கத்தணும்னு அவசியம் இல்ல. சில சமயம் ஒரு சொட்டு கண்ணீரே போதும்னு அந்த மூலம் சொல்லுது பாருங்க.
ஒரு கண்ணீரே போதுமா?
ஆமா, அந்த கண்ணீரோட மொழி அவர் புரிஞ்சுக்குவாருங்கிறாங்க. இங்க ஜெபத்தோட அளவு முக்கியம் இல்ல, அந்த உறவோட ஆழம்தான் முக்கியம்னு தெரியுது.
இது கேட்கவே நல்லா இருக்கு. அப்போ ஜெபங்கிறது வெறும் கோரிக்கை பட்டியல் இல்ல, அது ஒரு உறவோட வெளிப்பாடுன்னு சொல்றீங்களா?
மிகச் சரியா.
உங்க குறிப்புகள்ல ஒரு தனிப்பட்ட அனுபவம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். வார்த்தையே வர முடியாத அளவுக்கு மனசு பாரமா இருக்கும்போது உள்ளுக்குள்ள அமைதியா இயேசுவே என்ன பாருன்னு சொன்ன உடனே ஒரு பெரிய அமைதி கிடைச்சதுன்னு, அது ஒரு புது ஆரம்பமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த அனுபவம் இந்த கருத்தை இன்னும் நல்லா புரிய வைக்குது. அந்த அமைதிங்கிறது ஒரு பெரிய இறை நன்மையோட தொடக்கமா இருந்திருக்கு. அப்பதான் அவங்க உணர்ந்ததா சொல்றாங்க. ஜபத்தோட அளவு இல்ல வார்த்தையோட அழகு இதெல்லாம் விட யார்கிட்ட பேசுறோம், என்ன நம்பிக்கையோட பேசுறோங்கிறது தான் முக்கியம்னு. உங்க குறிப்புகள்ல ஒரு வரி அழகா சொல்லுது, பிரார்த்தனையின் மகிமை அதன் அளவில் இல்ல, அதன் பின்வாங்காத நம்பிக்கையில தான் இருக்கிறதுன்னு.
நம்பிக்கை.
இங்க நம்பிக்கைனா நான் கேக்குறது கண்டிப்பா கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு மட்டும் இல்ல. அதையும் தாண்டி நான் கவனிக்கப்படுறேன், என்னோட இருப்பு மதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு ஆழமான உணர்வா இருக்கலாம்.
அப்போ இந்த சின்ன ஜெபங்கள் வெறும் மன ஆறுதலுக்கான ஒரு டெக்னிக் இல்ல, அது உண்மையிலே கவனிக்கப்படுது, அதுக்கு பதில் கிடைக்கும்னு உங்க மூலம் உறுதியா சொல்லுதா?
அதுதான் அதை அடிச்சு சொல்லுது. ஒவ்வொரு ஜபமும் அது எவ்ளோ சின்னதா இருந்தாலும் சரி, அது கவனிக்கப்படுதுங்கிறது தான் மையமான செய்தி. அது ஒரு பெருமூச்சா இருக்கலாம், இல்ல ஒரு கண்ணீர் துளியா இருக்கலாம், இல்ல மனசோட ஓரத்துல வர ஒரு சின்ன வேண்டுதலா இருக்கலாம். முக்கியம் அதோட சைஸ் இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த எளிமையான நம்பிக்கை, அந்த உறவோட உண்மைத்தன்மை, அதுதான் பதில கொண்டு வருதுன்னு உங்க குறிப்பு சொல்லுது.
நிச்சயமா. இது ஜபத்தை நம்ம பார்க்கிற விதத்தையே கொஞ்சம் மாத்தும். சரி, இந்த உரையாடலோட இறுதியில இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இன்னைக்கு அமைதியா இயேசுவே என் சின்ன பிரார்த்தனையும் நீ கேள் அப்படின்னு சொல்லி பாருங்களேன்.
ஆமா, அப்படி சொல்லும்போது உட வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கை வரட்டும். உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி சின்ன தேடலுக்கும் ஏன் கண்ணீருக்கு கூட பதில் கிடைக்கும். ஆனா இன்னும் ஒரு படி யோசிச்சு பாப்போமே. ஜபம்ங்கிறது வெறும் லிஸ்ட் கொடுக்கறது இல்ல, அது ஒரு உறவுன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நீங்க ரொம்ப சின்னதுன்னு நினைக்கிற இல்ல சொல்ல தயங்குற விஷயங்களை கூட அவர்கிட்ட பகிர்ந்துக்கிறது, அது அந்த உறவை இன்னும் எப்படி ஆழப்படுத்தலாம். அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நன்றி. இதுபோல மேலும் ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோட்களுக்கு Jesus Facts Tamil சேனலை Subscribe செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.